வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் கல்லுக்குள் சிலையாய் மண்ணுக்குள் நீராய் விண்ணுக்குள் மழையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் நம்முள் வித்தாக கலந்துட்ட சத்தான தமிழுக்கு முத்தான முதற்கோடி வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கிறது உண்மையிலேயே. அருமையான ஒரு பள்ளிக்கூடம் Sri Saravanabhava Vidyalaya matric higher secondary school. எத்தனை பேர் நீங்கள் கவனிச்சிங்கன்னு தெரியல. இந்த கேம்பஸ்குள்ளே நான் உள்ளே வரும் பொழுது மேடம் அனிதா மேம் ஒரு சின்ன வண்ணத்து பூச்சி அப்படி உள்ளே வந்துச்சு. உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அதோட முகம் வந்து பட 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 படன்னு சிரிச்ச முகமாக இருந்துச்சு. வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வண்ணத்து பூச்சியோட முகம் ரொம்ப சோகமாக சேடாக இருந்துச்சு. அந்த வண்ணத்து பூச்சியை கூப்பிட்டு கேட்டேன், உள்ளே வரும்போது அவ்வளோ தூரம் சந்தோஷமா இருந்துச்சு, ஏன் வெளியே போகும்போது உன்னுடைய முகம் வந்து இவ்வளோ சேடாக சோகமாக வச்சிருக்கேன்னு கேட்டேன். அதற்கு அந்த வண்ணத்து பூச்சி பேசிச்சு மேம் என்கிட்ட. என்ன சொல்லுச்சு தெரியுமா? இல்லை, நான் தான் இந்த உலகிலேயே ரொம்ப பெரிய பேரழகுன்னு நினச்சிட்டு இருந்தேன். Sri Saravanabhava Vidyalaya matric higher secondary school வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிகிறது என்னை விட பல அழகான வண்ணத்து பூச்சிகள் இங்கே பறந்து கொண்டிருக்கின்றன அப்படின்ட்டு சொன்னா உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் தான். சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருப்பாரு, எத்தகைய கல்வினா எப்படி இருக்கணும், எத்தகைய கல்வி மன வலிமையை தருகிறதோ, எத்தகைய கல்வி விரிந்த அறிவை தருகிறதோ, எத்தகைய கல்வி சுய ஒழுக்கத்தை தருகிறதோ அத்தகைய கல்விதான் சிறந்த கல்வின்னு. அப்படிப்பட்ட கல்வியை கொடுத்து கொண்டிருப்பதுதான் மண்ணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய நம் பள்ளி அப்படின்னு சொன்னா அந்த பள்ளியோட தாரக மந்திரமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பள்ளியால் எனக்கு பெருமை, என்னுடைய பள்ளியால் எனக்கு பெருமை, பள்ளியால் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாரக மந்திரத்துக்கே ஒரு பெரிய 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 ஒரு கைத்தட்டல் கொடுங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்கிறது. மேம், நீங்க எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, மேடை ஏறி அருமையாக குட்டி குட்டி டான்ஸ் ஆடினா அந்த குழந்தைகளுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள் சொல்லிடலாமா? ஏன்னா பட்டிமன்றங்கள் போய் பேசுறதை விட பட்டிமன்ற நடுவராக பண்ணியிருக்கிற நிறைய நம்ம திரைப்படங்களை நடிச்சிருந்தா கூட இந்த மாதிரி பள்ளி விழா ஆண்டு விழான்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம். ஏன் தெரியுமா? இந்த குட்டி குட்டி குழந்தைகள் டான்ஸ் ஆடுறதை விட முன்னாடி நின்றுத்துக்கிட்டு அந்த டீச்சர் ஆடுவாங்க பாருங்க, அந்த டான்ஸ்லாம் நீங்க பார்க்க கொடுத்து வைக்கல. அடுத்த தடவைலாம் கேமராமேன் முன்னாடி வந்துருங்க, மேமுக்கு ஃபோக்கஸ் வைங்க. சார் கூட சொன்னாங்க டைரக்டர் அங்க இருக்கிறாரு பாரு அப்படின்ட்டு. அவ்வளோ தூரம் அந்த டீச்சருக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். ஏன்னா சாதாரண உப்பு கற்களை கூட வைரக்கற்களாகிய பட்டை திட்டக்கூடிய வல்லமை ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்ட்டு சொன்னா ஒரு மாணவன் ஆசிரியரை பத்தி கவிதை எழுதினா, என் தாயின் கருவறையும் நான் பயிலும் வகுப்பறையும் ஒன்றுதான். ஏன்னா என்னை 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தையாக ஈன்றது என் தாய் என்று சொன்னால், என்னை 10 வருடம் சுமந்து ஒரு மனிதனாக அந்த சமுதாயத்தில் ஈன்றது என்னுடைய ஆசிரியர் அப்படின்னா, அந்த ஆசிரியர்களுக்கு எத்தனை முறை கைத்தட்டல் கொடுத்தாலும் தகும், பத்தவே பத்தாது கைத்தட்டு.